AGORA KALI MANTHIRIGAM YouTube channel மற்றும் ஃபேஸ்புக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஜெய்மா அகோரகாளி, ஹரஹர மகாதேவ். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க இருக்கக்கூடிய மாந்திரிக தகவல் என்ன அப்படின்னா, மகா கணபதி வசியம். மகா கணபதி அப்படிங்கிறவர் நம்ம இந்து மதத்தில் முதற்கண் கடவுளாக வழிபாடு பண்ணக்கூடியவர். எந்த ஒரு செயல் செய்தாலும் மகா கணபதியை வணங்கிட்டு அவரின் மந்திரத்தை ஜெபிச்சுட்டு செய்தால் அந்த செயலில் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய முழு நம்பிக்கை. அதுதான் உண்மையும் கூட. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மகா கணபதியை வசியம் செய்வதற்கு உண்டான எந்திரம், மந்திர, மைமுறைகள், ரகசியங்களை நம்மளுடைய முன்னோர்களுக்காகிய சித்த பெருமக்கள் பதினெண்டு சித்தர்களில் தலையாய சித்தராகிய அகத்திய பெருமான் நம்மளுக்கு வழிவகுத்து ஓலைச்சுவடிகளில் கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்படிப்பட்ட மகா கணபதியை நம்ம உபாசனை செய்வதனால நம்மளுக்கு எந்த விதமான தங்கு தடையும் ஏற்படாது. எடுத்த காரியம் வெற்றி அடையும். மாந்திரிகம் செய்கிறவங்க மட்டும்தான் அந்த மகா கணபதியை உபாசனை எடுக்கணும் அப்படின்ட்டு இல்லை. சாதாரண தொழில் செய்யக்கூடிய மக்களாக இருக்கட்டும், வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், படிக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், வயதானவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த மகா கணபதி உபாசனை செய்வது ரொம்ப நல்லது. இதற்கு பெரிய லெவலில் செலவுகள்லாம் ஆகாது. ஈஸியாகவே இந்த மகா கணபதியை உபாசனை செய்யலாம். ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு உருவீதம் பன்னெண்டு நாட்கள் அல்லது பதினோரு நாட்கள் மட்டும் விரதம் இருந்து, நீங்கள் ஐயப்பன் கோயிலுக்கு விரதம் இருந்தால் எப்படி விரதம் இருப்பீங்களோ அதே மாதிரி விரதம் இருந்து இந்த உபாசனை நீங்கள் செய்தீங்கன்னா மகா கணபதியானவர் உங்களுக்கு மூன்று ரூபத்தில் அல்லது யானை ரூபத்தில் அல்லது மகா கணபதியே உங்களுக்கு நேர்லையோ அல்லது கனவுலையோ பிரசன்னமாகி உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார். இது தத்துவமான உண்மை. எனக்கு அப்படி தான் நடந்துச்சு. அதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நம்ம இந்த AGORA KALI MANTHIRIGAM YouTube channel அப்படிங்கிறது நம்ம புதுசாக உருவாக்கியிருக்கோம். இந்த சேனலுக்கு அனைவரும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மகா கணபதியோட எந்திரம் என்ன அப்படின்னா நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த மகா கணபதியோட எந்திரத்தை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். வளர்பிறையில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு கூட நீங்கள் பயன்படுத்தலாம். என்றைக்கு இந்த பூஜை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அமாவாசை அல்லது பௌர்ணமி அல்லது வளர்பிறை வெள்ளிக்கிழமை அல்லது விநாயகர் சதுர்த்தி அல்லது சதுர்த்தி நாட்களில் நீங்கள் இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். இப்போ நான் சொன்ன அனைத்து நாட்களையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் என்றைக்கு உங்களுக்கு தோணுதோ, என்றைக்கு ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறீங்களோ அன்றைக்கி நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதை எப்போ ஆரம்பிக்கணும் அப்படின்னா மகா கணபதியை பொறுத்த வரைக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை தான் சிறப்பு. சரிங்களா? சைவ தெய்வங்கள், சாந்த தெய்வங்களுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை என்பது சிறப்பாக இருக்கும். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தை தான் அளவுக்கு அதிகமான தெய்வ சக்தி அதை விஞ்ஞானிகள் என்ன சொல்லுவாங்கன்னா ரேடியேஷன் சொல்லுவாங்க. நம்ம இந்து மதத்தில் இருக்கக்கூடிய நம்ம என்ன சொல்லுவோம்னா ரேடிய தெய்வ சக்திகள் அளவுக்கு அதிகமாக பூமிக்கு வரக்கூடிய நேரம் அந்த பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா அதிகாலை மூணே கால் மூன்றரை மூணே கால் மணிலேருந்து காலையில் அதிகாலை ஒரு ஐந்து முப்பது மணி அளவு அந்த சக்தி அதிகமாக நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? இந்த நேரத்தில் நீங்கள் இந்த மகா கணபதியோட எந்திரத்தை செப்பு தகட்டில் முறைப்படி சாப நிவர்த்தி சுத்தி செய்து அபிஷேகங்கள் செய்து இந்த எந்திரத்தை எழுதி அதுக்கு பிராண பிரதிஷ்டை மந்திரம் உரியேற்றி நான் கொடுக்கக்கூடிய மகா கணபதியோட மகாவசிய மை, இந்த மையை அந்த எந்திரத்தின் நடுவில் தொட்டு வச்சுட்டு நீங்களும் அந்த மையை உங்கள் நெத்தி புருவத்தில் அல்லது உச்சந்தலையில் தொட்டு வச்சுட்டு நான் இந்த இப்போ இந்த எந்திரம் எழுதியாச்சு. இந்த எந்திரத்துக்கு எப்படி எழுதணும், எப்படி சாபம் எடுத்து செய்யணும், எப்படி இதை இந்த எந்திரத்தை தயார் பண்ணணும் அப்படிங்கிறத நான் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல இந்த எந்திரத்தை எழுதியாச்சு. நீங்கள் வடக்கு நோக்கி அல்லது கிழக்கு நோக்கி, கிழ மகா கணபதியை பொறுத்த வரைக்கும் கிழக்கு நோக்கி அமர்ந்து நீங்கள் மந்திரம் ஜபிக்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? உக்ரமான தேவதைகள் காளி, வராகி, பிரத்யங்கரா, துர்க்கை, உச்சிஷ்ட கணபதி, இந்த மாதிரி உக்ரமான தேவதைகளுக்கு நீங்கள் வடக்கு முகமாக உட்கார்ந்து உங்களை பார்த்து அந்த எந்திரம் விளக்கு இருக்கிற மாதிரி மந்திரம் ஜபிக்கணும். இந்த மகா கணபதியை பொறுத்த வரைக்கும் மகா கணபதி, முருகப்பெருமான், இந்த மாதிரி தேவ தேவ தேவதைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிழக்கு முகமாக உட்காருங்க. எந்திரம் விளக்கு அனைத்தும் உங்களை பார்த்து இருக்கட்டும், படையல் அந்த எந்திரத்துக்கு இருக்கட்டும். சரிங்களா? இப்போ திசையை சொல்லிட்டேன். என்ன அப்படிங்கிறது நீங்கள் நெய் தீபம் மட்டும் தான் ஏற்றணும். இந்த மகா கணபதியை பொறுத்த வரைக்கும் நெய் தீபம் ஏற்றலாம் அல்லது இழுப்ப எண்ணெய் தீபம் ஏற்றலாம். வசியம், தெய்வ வசியமாக இருக்கட்டும், ஆண் பெண் வசியமாக இருக்கட்டும், எந்த விதமான வசிய வேலைகளுக்கும் நீங்கள் இழுப்பு எண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இப்போ உட்காந்தாச்சு, பூஜை ஆரம்பிக்க போகிறீங்க. மகா கணபதிக்கு படையல் என்னென்ன வைக்கணும் அப்படின்னா வெத்திலை பாக்கு, பூ, பழம், தேங்காய், அவல் பொறி கடலை அதிகமாக வைங்க. இனிப்பு பொருட்கள் மகாகணபதிக்கு ரொம்ப பிடிக்கும். இனிப்பு அதாவது லட்டு, பூந்தி, ஜாங்கிரி, இந்த மாதிரி இனிப்பு ஐட்டங்கள் அதிகமாக வைங்க. ஏதாவது ஒரு சாதம் உங்களால் முடிஞ்சால் வைங்க, இல்லைன்னா வேண்டாம். அவல் பொறி கடலை பொறி அதிகமாக வைங்க. சரிங்களா? இளநீ வைங்க. முக்கியமாக பூஜையில் தகட்டு மேலே அருகம்புல் இருக்கணும். அருகம்புல், மல்லிப்பூ இருக்கணும். சரிங்களா? நீங்கள் கழுத்தில் ஒரு ருத்ராஜ மாலை அணிஞ்சிக்கோங்க. கையில் எண்ணிக்கைக்கு ருத்ராஜ மாலை நீங்கள் பயன்படுத்தலாம் அல்லது தாமரமணி மாலை பயன்படுத்தலாம். தாமரமணி மாலை என்பது எல்லா தெய்வ தேவதைகளுக்கும் தாமரமணி மா தாமரமணி மாலை பயன்படுத்தலாம் எண்ணிக்கைக்கு. சரிங்களா?
சரி, வேஷ்டி ஆண்களாக இருந்தால் வேஷ்டி அணிஞ்சிக்காங்க, மேலே ஆடை அணிய வேண்டாம். பெண்களாக இருந்தால் உங்களை ஆடையை அணிஞ்சிக்காங்க. ஒரு காவி அல்லது வெள்ளை, வெள்ளை நிறம் பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? கணபதி வசியத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளை நிற உடை பெஸ்ட்டாக இருக்கும். பெண்கள் வெள்ளை நிற உடையை அணிய விருப்பம் இல்லை, மனசு கொஞ்சம் தவறாகப்படுது அப்படின்னா நீங்கள் சாதாரணமாக ஒரு மஞ்சள் நிறமோ ஒரு சிகப்பு நிறமோ உடையை உடுத்திக்கலாம். சரிங்களா? உடுத்திட்டு நான் இப்போ கொடுக்குற மந்திரத்தை, ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை முடிஞ்சவங்க நூற்றி எட்டு தடவை ஜெபிங்க. இன்னும் கொஞ்சம் முடிஞ்சவங்க ஆயிரத்தி எட்டு தடவை ஜெபிங்க. சரிங்களா? ஆயிரத்தி எட்டு தடவை ஜெபிச்சிங்கன்னா சீக்கிரமாக சித்தி கிடைக்கும். நூற்றி எட்டு தடவை தடவை ஜெபிச்சிங்க அப்படின்னா பதினோரு நாட்களில் உங்களுக்கு சித்தி கனவுல கண்டிப்பாக கிடைச்சிரும். சரிங்களா? ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு ஒரு வீதம் பதினோரு நாட்கள் மட்டும் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். இந்த பதினோரு நாட்கள் ஜெபம் பண்ணும்போது உங்களுக்கு ஏழு நாள் எட்டு நாட்கள்லேயே உங்களுக்கு முழுமையான சித்தி கிடைச்சிரும். சரிங்களா? அதன் பிறகு நீங்கள் அடுத்த உபாசனை, அடுத்த மாந்திரிக காரியங்கள் பண்ணும்போது இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை மட்டும் ஜெபிச்சுட்டு மகா கணபதியை வணங்கிட்டு நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் எல்லாமே. சரி, இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு மகா கணபதியோட உபாசனை எப்படி செய்யணும், என்ன படையல் வைக்கணும், என்ன தீபம் ஏற்றணும், எந்த திசையை நோக்கி மந்திரம் சொல்லணும், எப்படி சித்தி கிடைக்கும், எத்தனை நாள் செய்யணும் அப்படிங்கிற முழு விவரத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதோட எந்திரம், மந்திரம், மை இந்த மூன்றும் வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு நீங்கள் என்னோட நம்பரில் தொண்ணூறு எண்பது எண்பத்தஞ்சு பத்து முப்பத்தி நாலு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கொரியரில் அனுப்பிச்சி விட்றேன். அல்லது நேரடியாக என்னை சந்தித்து நீங்கள் இந்த மகா கணபதியோட எந்திரத்தை என் என் கைப்பட நான் எழுதி அபிஷேகம் பண்ணி சுத்தி பண்ணி இதுக்கு மகா கணபதியோட மை வச்சு உரியேற்றி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் பதினோரு நாள் மட்டும் உட்காந்து நூற்றி எட்டு ஊர் கொடுத்தா போதும். ஆயிரத்தி எட்டு ஊர் கூட நீங்கள் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. நூற்றி எட்டு ஊர் கொடுத்தா போதும், இது உங்களுக்கு சித்தியாகும். மகா கணபதியோட முழு அருளும் கிடைக்கும். நாளைக்கு நம்ம எந்திரம் எப்படி எழுதுவது, அதை எப்படி சுத்தி பண்ணுவது, அதை எப்படி பிராண பிரதிஷ்டை செய்வது, அதில் எப்படி மை வைக்கிறது அப்படிங்கிற முழு விவரத்தை பார்ப்போம். நாளை மறுநாள் வசிய மருந்து, ஆண் பெண் வசிய மருந்து செய்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் யூடியூப்பில் வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலில் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட்டு கமெண்ட் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம வீடியோலேயே கமெண்டில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.